Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய முதல் பாடல். இந்த முதல் பாடலை பாடுறதால என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, குழந்தைங்கள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய ஞானமும் நல்வித்தையும் அப்படின்ற பாடலை தினமும் வந்து அவங்க வந்து ஜபிச்சு வந்தாங்கன்னா அவங்க கல்வி ஞானம் அதிகரிக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போ அந்த பாடல் என்னன்றதை பார்ப்போம்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மணிக்கொடி மென்கடிக் குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுந்துணையே அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம்.
இந்த பாடல் மூலியமா அபிராமி அன்னையுடைய பெருமையை எப்படி வந்து புகழ்ந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, உதய சூரியனின் செம்மையான கதிரை போலவும் வந்து இந்த தாயார் விளங்குறாங்கன்றும், உச்சி திலகம் அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னா செம்மலரலை போலவும் இருக்குது அப்படின்ற போற்றி புகழ்ந்து பாடுறாங்க. அதே போல் மாணிக்கத்தை போலவும் மாதுளை மொட்டை போலவும் ஒத்து விளங்கக்கூடிய மென்மையான மலரில் வீற்றிருக்கக்கூடிய திருமகளினுடைய துதிகளை வந்து பாடக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த அபிராமி அன்னையே, அவள் கொடி எப்படி இருக்கு பார்த்தோன்னா மின்னலை போன்றதாகவும் மனம் மிகு குங்கும குழம்பு போன்றதாகவும் சிவந்த மேனியுடையாளாகவும் திகழறாள். இனி இவளே எனக்கு சிறந்த துணையாவாள் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கம். இந்த பாடலை வந்து படிக்கிற குழந்தைங்க வந்து தினமும் வந்து ஜபித்து வந்தால் கல்வியில் ஞானம் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.